G T Holidays. Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays-nale.
Cumbum அருகே சுருளி அருவியில் தொடர் வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு ஏழாவது நாளாக வனத்துறையினர் தொடர்ந்து தடை விதித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மலைச்சாமி வழங்க கேட்கலாம். மலைச்சாமி வணக்கம். தேனி மாவட்டம் சுருளி அருவியில் தொடர் வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஏழாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க. தேனி மாவட்டம் சுருளி அருவியில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு ஏழாவது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி விவரங்களை நமது செய்தியாளர் மலைச்சாமி வழங்க கேட்கலாம். மலைச்சாமி சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் சுருளி அருவி அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் உள்ள இந்த சுருளி அருவிக்கு நாள்தோறும் வெளி மாநிலம் மற்றும் மாவட்டங்களில் இருந்து ஏராளமானோர் வந்து செல்வது வழக்கம். நிலையில் கடந்த சில தினங்களாக சுருளி அருவி நீர்பிடிப்பு பகுதிகளான அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானமனை மற்றும் சுருளி அருவி ஆற்றுப்படுகை பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை அதிக அளவில் பெய்து அருகே வரும் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவியில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகின்றது. மேலும் அருவியில் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தடுப்பு கம்பிகள் சிதிலமடைந்தும் படிக்கட்டிலின் வழியாக தண்ணீர் வந்தும் அருவிக்கு செல்லும் சாலையில் வெள்ள நீர் அதிக அளவில் சென்றதால் சாலைகளும் சிதிலமடைந்து உள்ளது. இந்த சாலைகளை சீரமைக்கும் பணியையும் வனத்துறையினர் மேற்கொள்ள முடிவு செய்துள்ளனர். இதனால் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி அருவியில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் தொடர்ந்து ஏழாவது நாளாக இன்று தொடர் தடை விதித்துள்ளனர். மேலும் நீர்வரத்து சீராகும் வரை சுருளி அருவி பகுதிக்கு யாரும் வர வேண்டாம் என அறிவிப்பும் வெளியிட்டுள்ளனர். சுருளி அருவி பகுதியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்தும் சுருளி அருவியில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மலைச்சாமி.